Nitharshanam TV நேயர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் அருநெல்லிக்காய் காய்ச்சிருக்கு. நம்ம அதை எல்லாத்தையும் பறிச்சுட்டு ஏதாவது இந்த மாதிரி ஊறுகாய் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு இப்போ பறிக்க வந்திருக்கேன். பறிச்சுட்டு போயிட்டு நான் டிஷ் பண்ணுறப்போ உங்களுக்கு அதை காமிக்கிறேங்க. ஓகேங்க, இதை எடுத்துக்கிட்டு போய் உங்களுக்கு காமிக்கிறேங்க. பாருங்களேன், நம்ம அங்கே நெல்லிக்காயை பறிச்சுட்டு வந்தோம் இல்லைங்களா? அதை க்ளீனாக எடுத்து நல்லா தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் ஊறுகாய் தான் போடலான்னு நினைக்கிறேங்க இன்றைக்கி. பாருங்கள், நல்ல காயாக வந்து சுத்தம் பண்ணிவிட்டு போட்டுட்டு நான் ஊறுகாய் போடுறப்ப காமிக்கிறேங்க. பாருங்களேன், ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குதுன்னு காய் நல்லா இருக்குது. நான் காமிக்கிறேன். ஓகேங்க. நம்ம செடியில் பறிச்சுட்டு வந்தோம் இல்லைங்க அருநெல்லிக்காயை, அதை இப்போ நம்ம ஊறுகாய் போட்டுடலாம். நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நிறைய தாங்க ஊற்றிருக்கேன். இந்த ஊறுகாய் மாதிரி புளிக்குழம்பு மாதிரி சமாச்சாரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் நிறைய தான் தேவைப்படும். நிறைய தான் ஊற்றிருக்கேன். நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். சும்மா ஒரு இதுக்கு வந்து நான் ஒரு ஒரு பச்சை மிளகாயை போட்டுக்கிறேன். கடுகு வெடிச்சிருச்சு. பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இந்த பாருங்க, அருநெல்லிக்காயை போடுவோம். பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயில் வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போடலாம். பார்த்தீங்களா, இந்த நெல்லிக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். அது கொஞ்சம் தண்ணி விடும்ல, அப்போது எல்லாம் கலந்து வரப்போ சரியாக இருக்கும். எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. நான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், மிளகா பொடி போட்டுருவோம். நான் கொஞ்சம் 2 லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஊற்ற போகிறேன். பாருங்களேன், கொஞ்சம் கடுகு பொடி, கொஞ்சம் வெந்தய பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காயம். அவ்வளோதாங்க. இதை பாருங்களேன், கலர்ஃபுல்லாக அப்படி ஒரு பாருங்க ஊறுகாய் சூப்பராக வந்துருச்சுங்க. இது அப்படியே ஊறின பிறகு நீங்கள் சாம்பார் சாப்பாட்டுக்கு, தயிர் சாதத்துக்கு, எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாங்க. பிரியப்பட்டால் சும்மாவே எடுத்து சாப்பிட்லாம், நல்லா இருக்குது. பா, ரொம்ப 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 நல்லா இருக்குதுங்க. சரிங்க, இதை ஆஃப் பண்ணிடுறேன். nitharshanam channel subscribe பண்ணுங்கள். இந்த பார்த்தீங்களா எப்படி இங்கே பாருங்க. ஓகேங்க, நீங்களும் செய்து பாருங்கள். ஓகேங்க.